தோசை பிடிங்க, மேலே பிடிங்க. இப்போ இது இந்த டைம் நான் ஒரு மெசேஜ் ஒன்று போடுறேன். என்னென்னா, இது ராவு ஒரு பதினோரு மணி. இன்றைக்கு டேட் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்னென்னா, இந்த திடீர்னு ஒரு கல் ஒரு கல்லொண்டு உருண்டு வந்திக்குது. ஏற்கனவே தெரியும், நான் பல வருஷமாக ஏற்கனவே இதை பற்றி நான் முறைப்பாடும் செஞ்சிக்கிறேன். ஏண்டா இந்த KurundugahaelaSchool தான் மேலே ஈக்கிறது, மேலே அந்த டோச்சடி. இப்போ என்ன எனக்கு போய்த்து பார்க்கவும் பயமாயிக்குது. ஏண்டா வீட்டில் கூட இன்றைக்கு தான் சீசர் பண்ணி வந்த ஒரு லேடி இருக்கிற புள்ள பாபா கிடைச்ச லேடி ஒன்று கூட இன்றைக்கு தான் வந்திக்கிற. இது வந்து இப்போ போயிட்டு பார்க்குறதுக்கு மேலான நிலைமை ஆயிக்குது. மேடான இடம் தெரியும். நான் இதோட நான் வீடியோ போடுவேன். இதுக்கு முந்தி போட்ட அனுப்பின முழு இது மாஹிர் மௌலவி இந்த ஜமியத்துலமா இருக்கிற இந்த ஸ்கூல் மேடம் எல்லாருக்கும் இது தொடர்பாக தெரியும். நான் பல வருஷமாக இந்த சப்ஜெக்ட் சொல்லி கொண்டு வாரேன். அப்போ பாருங்கோ, நான் ஏற்கனவே சமூக நலவுக்கு பல விஷயங்கள் பல அமைப்புகள் மற்ற விடி மற்றவங்களுக்கு நலவுத்தான் நாடி நாங்கள் பல விஷயத்தை செஞ்சுட்டு போகிறோம். ஆனால் இன்றைக்கு எங்கடு எங்களுக்கு இப்போ இந்த கல் கொண்டு உருண்டு வந்திக்குது. அது எந்த லெவலில் வந்திக்குது? இப்போ இடிச்சுன்னு போப்பாக்குதா? எந்த இந்த பெரிய பள்ளம் பெரிய கல்லுகள் எல்லாம் ஈகுது. இந்த இப்போ எனக்கு இந்த ராவையில் போய் பார்க்கல. இது சம்மந்தமாக இப்போ யாருக்கு அறிவிக்கொண்டா இப்போ கிராம சேவருக்கும் இந்த ராவையில் அறிவிக்கலா. இப்போ ஏஜி ஆஃபீஸில் சில ஸ்டாஃப் ஈக்கிறண்டு ரியாஸ் ஃபாரூக் சார் வந்து இப்போ சொல்லிக்கிறாரு. அவருக்கு இந்த செய்தி போய் சேருகிறதுக்கு ரியாஸ் ரியாஸ் மினிஸ்டரோட நம்பர் என்கிட்ட இப்போ இல்லை. அவர் அவருக்கும் இந்த தகவல் பெய்த்திரணும். ஏன்னா நான் அவருக்கும் கடிதம் கொடுத்திக்கிறேன் ஏற்கனவே. இப்படி ஒரு தண்ணி பாறை ஒன்று வருகுது, இதுக்கு இதோட தண்ணி பாறையோட வீடியோ நான் இதுக்கு முந்தி எடுத்த வீடியோ ஒன்று நான் போடுவேன். ஏழும் சென்னா எங்களோட சமூக தளத்தில் AKURANA CITIZEN ஈக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஏழுண்டா இந்த இந்த தகவலை கொஞ்சம் அறிவிச்சிருங்க. பெரிய உதவி ஐக்கியம். இதில் என்ன செய்துன்னு தெரியா. பெரிய ஒரு உயரமான இடம் பாருங்க. இந்த மேலே பல்ப் ஒன்று பத்துது, அந்த அளவுக்குள்ள உயரம், அப்படியே ஃபுல் உயரமான இடம். அதுலேருந்து தான் பெரிய ஒரு தண்ணி பாறையை ஸ்கூல் தண்ணியை விட்டிக்கிறாங்க ப்ரைவேட் லேனில். அப்போ நாங்கள் எவ்வளோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து சொல்கிற அவங்க வந்து இதை பற்றி எந்த கணக்கும் இல்லை. எத்தனையோ பில்டிங்கை கட்டிட்டாவோ கேட்டை போட்டாவோ இதெல்லாம் செஞ்சு, ஆனால் நான் அந்த காணை மட்டும் கட்ட சொல்கிற காணோண்ட கட்டி இந்த காணியால் உடுங்கோண்டு. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் அவங்க ஈக்கிறாங்க. இப்போ வந்து இது புழுந்திக்குது. இங்கே சின்ன புல்லோலிக்கிற அவங்களுக்கு ஆபத்து வந்தால் யார் பொறுப்பு செல்கிற? மரங்கள் ஈக்குது, மரங்களும் கூட இது வந்து மலைக்கு இந்த இது உடஞ்சி புழுந்தது.
இந்த மரங்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் மரங்கள் இருக்குது. இவர் இவைக்கெல்லாம் யார் இதுக்கு பொறுப்பு செல்றேன்னு சொல்கிறதையும் இதுண்டோணும். நான் இதுக்குள்ள தொட ஏனைய தகவல்கள் சேகரித்த தகவல்களும் ஈக்குது. இப்போ இந்த கல் வந்ததால தான் நான் இந்த நேரத்தில் இப்போ போடுறேன். இது எந்த லெவலில் இருந்து இந்த கல் வந்தது, என்ன நடந்து நிற்குதுன்னு போய் பார்த்து கொள்ள இயலாத நிலைமையில் ஈக்குது, பயமாயிக்குது. அப்போ அதனால் கொஞ்சம் எங்களோட சமூக தளத்தில் உள்ளவங்க இதை பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது நான் இன்றைக்கு தேதி மூணு பன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராவ் பதினோரு மணிக்கு இந்த தகவலை நான் இந்த இடத்துல வந்து போடுறேன். இது சுமார் ஒரு பத்தரை பதினொன்று பதினோரு மணிக்குள்ளால தான் பதினொன்று பத்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளுக்கு தான் இது வந்து இப்போ விழுந்த சத்தம் கேட்டுது.